ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய காரை ஏசி போடாமல் நான் 2000 RPMல, அதாவது 60லேருந்து 62 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துக்குள்ளே மெயின்டைன் பண்ணி ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன். ஆவரேஜ் ஸ்பீடு இதில் எவ்வளோ காட்டுதுனாக்கா 26. ட்ரிப் ஏ நான் ரீசெட் பண்ணி கொண்டு வந்தேன். ட்ரிப் ஏ பார்த்தீங்கன்னாக்கா 20.6 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணி வந்திருக்கிறேன் இப்போ ஏசி போடாமல். பெட்ரோல் எவ்வளோ குடிச்சிருக்குனாக்கா 900 ml, அதாவது 1 லிட்டருக்கு 100 மில்லி கம்மி. Mileage 21.7 kilometre per litre mileage கொடுத்துருக்கு. அண்டு நம்மளுடைய car டயர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அப்கிரேட் பண்ணியிருந்தேன். அதாவது அப்போலோ அல்னாக் 4G tyre போட்டிருந்தேன். ஸோ அந்த அப்போலோ அல்னாக் 4G டயரில் வித் ஏசியில் எனக்கு மைலேஜ் 14 15 கொடுக்குதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். சரி, வித்தவுட் ஏசியில் ட்ரை பண்ணி பார்ப்போமே, 2000 RPMக்குள்ளே ட்ரை பண்ணி பார்ப்போம், 2000 RPM maintain பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மெயின்டைன் பண்ணேன். நல்லா பெட்டர் மைலேஜ் எனக்கு கிடைச்சிருக்கு, 21.7 கிலோமீட்டர் பர் லிட்டர்.